ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாங்க நம்ம வந்து கொழுச்சி பழம் பறிக்க போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஸ்கூல் லீவ் விட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நாளைக்கு வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அந்த மாதிரி நாள் போனதே தெரியல, டக்குன்னு வந்துருச்சு. அதனால் இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொழுஞ்சு பழம் வந்து பொறிக்க போகிறோம். இல்லை கல்கின்னு வந்து ப்ரஷ் பண்ணிகிட்ருக்காங்க, பல்லு குச்சியில் வேப்பங்குச்சியில் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன் கல்கி? கல்கி வேப்பங்குச்சியில் பல்லு விளக்குன்னா என்னடா நடக்கும்?
கசக்கா
கசக்குமா? அப்புறம் அப்புறம் என்ன ஆகும் வேப்பங்குச்சியில் பல் விளக்குனா?
தெரியாது.
பல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், சொத்த பல் வராது. ம்
இங்கே பல்லு ஒன்று ஆட்டு கிடக்குது.
எவரு தேயாது.
எவுரு தேயாது. ப்ரஷ்ஷில் தேய்ச்சா எவுரு தேயும். அப்புறம் அதெல்லாம் வந்து கெமிக்கல்லு. நல்ல பல்பொடியே நம்ம தொலைவி கண்டுபிடிச்சி வாங்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி பல் குச்சி கிடச்சிச்சின்னா.
பல்ல ஆடுது சிங் பல்லு.
சரி வாங்க போகலாம், கொழிஞ்சு பழம் பறிக்க போகலாம் வாங்க.
நான் ஒரு தத்தி பழுத்துச்சுன்னு சொன்னான்.
பரவாயில்ல, நீ வந்து செப்பல் போட்டு வா, கிளம்பலாம். என்னது இவ்வளோ பெரிய கத்தியா?
ஏன் என்னை விட உயரம்.
ஆமாம். அடே எங்கள் அப்பா பயங்கரமாக இருக்குது. சரி வாங்க போகலாம். கல்கி தான் நேற்று பார்த்துச்சு, பார்த்துட்டு பழம் எல்லாம் பழுத்துருச்சுமா அப்படின்னுச்சு.
டேஸ்ட் பண்ணி பார்க்குறோமா?
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்டா. நாம் கிளம்புனா போதும், இவனும் வந்து ஆஜராயிடுறான்டா.
நமக்கு முன்னாடி தான் இவன் வருது.
ம் ஏங்க இந்த பச்சை வாழை எப்பங்க இருக்கிறது?
ம்
ஆ
திரண்டுட்டு இருக்குது.
திரண்டுட்டு இருக்கா?
ஏதாவது குருவி கொத்துருச்சுன்னா அறுத்துற வேண்டியதான்.
ஓ
ஏன் குருவி குத்துறமா இருக்கணும்?
காய் நல்லா கருப்பு எதுவுமே ஆகலை, அப்படியே இருக்குது பச்சை வாழை.
ம்
வந்தால் சார் இந்த மண்ணு மேலே தான் ஏற அப்படியே கோபுரத்து மேலே நின்றுக்கிறது. நின்று ஆல் ரவுண்டு சுற்றி பார்க்குறது. ஐயோ இது எப்படிப்பா தாண்டி வர்றதெல்லாம்?
அப்படி போய் வா.
இல்லை இல்லை, நீங்கள் போகும் பாதையில் நானும் வருகிறேன். ஏண்டியா
கல்கி சின்னதாக இருந்துச்சு, இதில் குதிச்சு குதிச்சு ஓடி போச்சு.
பாடுறா அழகி. அழகி இப்போ எப்படி ஜம்ப் பண்ணுறான்னு பாருங்க. ஜம்ப் பண்ணுறா, ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு. சோம்பேறித்தனம் ஆயிடுச்சா
இந்த கல் தான் இதுக்குள்ளே எடுத்தது தான்.
இந்த கல்லா? இங்கே பாருங்க, இந்த குழிக்குள்ளே இருந்து தான் இந்த கல் இத்தனை கல்லும் வந்திருக்குது. இன்னும் எடுக்கெடுக்க வந்துக்கிட்டே இருக்கா. சோப்பா எவ்வளோ.
அதுக்கப்புறம் ஆழம் போகல, அதோட விட்டேன். அதுக்கு மேலே மண்ணு போட்டு முடிக்கலான்னு.
Okay okay.
என்னங்க இதுக்கு மேல இது உங்க பொறுப்பு. இந்த பொறுப்பு நீங்களே.
எங்கே இன்னும் அவ்வளோ பழுக்கலையா?
ஏன் பொறிங்க, சாப்பாடாவது செஞ்சுக்கலாம். எல்லோ கலரில் ஆயிடுச்சுங்க பழம் அன்னைக்கே.
கொளிச்சு பழத்தை வச்சு எப்படிமா சாதம் செய்ய முடியும்?
உனக்கு தெரியாதா கொழிஞ்சு பழம் சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு?
எனக்குலாம் இல்லையப்பா.
தெரியாதா?
அது ஃபர்ஸ்ட் செஞ்சா நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே பாரு, உன் கைக்கு எட்டுற அளவுக்கே இருக்குது. இதுக்கு வேறு இவ்வளோ பெரிய சல்லை.
உடையிட்டா
பூச்சி போதாட்டிருக்கு.
ஏதோ ஒன்று போட்டு விடுங்க.
கொசு
என்ன கொசுவா பூச்சா?
அழைக்கிறேன்.
கொசு
கொசு கொசு அழைக்கிறேன்.
ஆ எல்லா பழமே பொறிக்கலாமாங்க?
எல்லாம்னா வேண்டாம், உங்களுக்கு சாப்பாட்டுக்கு மட்டும் பொறிச்சிங்க அப்புறம்.
ஆ பெரிய பழமாக இருக்கிறப்ப நீங்கள் பக்கத்தில் வாங்க, வந்து பொறிச்சு கொடுங்க எங்களுக்கு.
இது வச்சுக்கிறேன். இது ஓகேவா?
அம்மா, இது பொறுக்கிட்டா பொறுக்கிட்டா
மா இரு.
இருங்க, அப்பா வருவாங்க, இருங்க.
போய்தா.
அது மீதி வந்து பழுத்ததுக்கப்புறம் பொரிச்சுக்கலாம்.
ம் ம்
எனக்கு பழுத்த பழம் தான் வேணும்.
சரிடா.
ஹைடு.
அப்பாவோட டேஸ்ட் பார்த்தீங்களா? பொறுக்கிட்டா?
அன்னைக்கு ஒரு பழம் பார்த்துங்க, தோலே நல்லா எல்லோ கலரில் ஆயிடுச்சு.
இது நான் தான் பொறிப்பேன், நான் தான் பொறிப்பேன்.
இந்த இது ஒன்று பொரி சாப்பாட்டுக்கு தானே?
ம், சாப்பாட்டுக்கு தான்.
என்னடா இது?
பார்த்து செடிக்கு இதை உடச்சி விட்றாத.
இரு,
ஏ கசி.
இப்படி உட.
ஒட்டக்கணுமா?
ம்
ஞானு வைக்கிறேன். ஆ
ம்,
ம் அப்படி தான்
ம்.
ஞானு வைக்கிறேன்.
பறிக்கணும்.
அடுத்து அடுத்து.
நானும் உரைக்கிறேன்.
இதாவது உடைங்க.
இதுதான் நானும் உடைக்கணும்.
ம் அது சின்னதாக இருக்கேடா,
நானும் உரைக்கிறேன்.
ஐ, ரெண்டு உடச்சிட்டோம்.
கல்கிட்ட ஒன்று கொடுங்க, அது ஒன்று உடைக்கட்டும் ஆசைக்கு.
நான் வந்து ரெண்டுமே உடைச்சேன்.
பயங்கர வாசனையாக இருக்குது.
ம்,
எது?
சரி. இப்போ வந்து இதில் ரெண்டாவது வருஷமா மூணாவது வருஷமா?
இந்த பாப்பா, இந்த இதோ. இது மட்டும் உட. ம் ம் அவ்வளோதான்.
போதும்.
ம்
மூணு காய் போதுமா?
மா மா, அது சொல்லிட்டா பொருட்காட்சி.
ஆ,
இது மூணாவது வருஷம்.
ம், மூணாவது வருஷம். ஆமாம், ஃபஸ்ட்டு வருஷத்தில் வந்து ஒரே ஒரு காய் தான் வந்துச்சு. ஒரே ஒரு காய் தான் இதில் வந்து வந்துச்சுங்க.
இன்னைக்கு தான் நிறைய இருக்கு.
இது அதுக்கப்புறமேட்டுக்கு மூணு காய் வந்துச்சா. அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷத்தில் வந்து மூணு காய் வந்துச்சு. அப்புறம் இது வந்து மூணாவது வருஷத்தில் வந்து காய் வந்திருக்குது.
அம்மா, நம்ம இங்க இருந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
இவங்க நாம் இப்போ இங்கே வந்து இப்போ தான் போன வருஷம் தான் இங்கே வந்தோம். நீங்கள் ஃபிஃப்த்து படிக்கும்போது, அப்புறம் இப்போ சிக்ஸ்த்து படிக்கிறீங்க.
ரெண்டு வருஷம் ஆச்சு இங்க வந்து.
அதுக்கு முன்னாடி சும்மா வந்துட்டு போயிட்டு இருந்தோம்ல.
ஆஹா,
அப்போ இந்த காய் வந்து ஃபஸ்ட்டு வைக்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காய் வருது இல்லை, அது வந்து புளிப்பாக இருக்கும், அதனால் அதை சாப்பிடாதீங்க விட்ருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் புளிப்பெல்லாம் இல்லை, நம்ம டேஸ்ட்டு பண்ணி பார்த்தோம், பழம் சூப்பராக இருந்துச்சு. அந்த பழமும் நம்ம சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து 3 பழம் வந்துச்சு, அதுவும் சாப்பிட்டோம். ஆனால் இந்த வருஷம் வந்துட்டு ஒரு 10 பழம் பக்கம் வந்திருக்குமாங்க,
அதிகமாக இருக்கு.
அதிகமாக இருக்குது பழம் பாருங்க, 5 பழம் பக்கம் இருக்குது.
ம் 10-15 பழம் இருக்கு.
ஜோப் இருக்கா?
ஜோப்பு இல்லை. கல்கி பாரு எங்கே போயிட்டான்ட்டு.
ஏய் நில்றி.
இருங்க, நாங்களும் வரோம். இங்கே பாருங்க, இந்த காய் பாருங்க எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது.
கிட்ட இங்க கிட்டயே இருக்குது. இதுக்கு போய் இவ்வளோ பெரிய கத்தி ஏன்பா
இங்கே பாருங்க, இந்த சந்துக்குள்ளே இருக்குதோ.
ம்
நாம் இதுக்குன்னு எந்த உரமும் போடல தானேங்க.
ம்
வச்சோம் சாணம் வளருது.
ம், இதில் இங்கே ஒரு காய் இருக்குது, இதில் ஒன்று இருக்குது. அப்புறம் பாருங்க என்னதாங்க சந்தில் இதில் இருக்குது, இதில் கொஞ்சம்லாம் இருக்குது.
இதை வச்சு ஜூஸ் போட போறோமா, சாதம் செய்ய போறோமா, சாப்பிட போறோமா?
இது வந்து அந்த சந்தில் பாருங்க, இங்கே பாருங்க, அங்கே என்ன அங்கே உள்ளார இருக்குது. இது என்னங்க கொசுவா இல்லை என்னங்க வெள்ளை பூச்சாங்க?
கொசு.
கொசுவா?
மம்மி,
எப்படி நம்ம வீட்டில் கொசு? ம்,
இது வேற கொசு.
இதை வச்சு
ஆ,
அந்த கொசு கிடையாது,
சாப்பாடு செய்ய போகிறோமா?
ஆ
இது வேற.
சாப்பாடு தான் செய்ய போகிறோம். முதல்ல சொன்னேன்ல ஆமாம், ஏற்கனவே நொச்சு நொச்சுன்னு தும்பிட்டு இருக்கிற அப்பயும் பற்றி உனக்கு அடங்கலை.
ஜூஸ் போட மாட்டோமா? நான் அப்பா போயிடுன்னு வச்சுக்கோங்க.
ஆ எப்போ பாரு ஜூஸு ஜூஸு ஜூஸே தான். அன்னைக்கு இங்கே தான் ஒரு காய் பார்த்தோம், இதாக இருந்துச்சு. இது என்ன செடிங்க? வாட்டர் மெலனா?
வாட்டர் ஆப்பிள் தான்
வாட்டர் ஆப்பிள். இந்த செடி வந்து வாட்டர் ஆப்பிளுங்க.
அங்கேயும் ஒரு வாட்டர் ஆப்பிள் இருக்குது நம்ம வீட்டு பூந்தோட்டத்துக்கு எந்த சைடு?
இல்லையா, அது முந்திரி செடி.
அந்த இடத்துல வாட்டர் ஆப்பிள் இல்லையா?
அது. வாட்டர் ஆப்பிள் இல்லை, அது ஆப்பிள் செடி.
வெறும் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள்.
இது வாட்டர் ஆப்பிள். இதில் தான் வந்து ஒரு குருவி வந்து கூடு கட்டி அதோட குஞ்சுங்கள்லாம் இதில் வச்சுருந்துச்சுடா.
இப்போ எங்க கூடு கூட இல்லையா?
அது காணோம் போயிருச்சு. ஆஹா, கூடு இல்லை, குருவிங்களும் இல்லை. நம்ம வந்து அப்போது விடிய காலத்துலேயே வந்து அப்பா சொன்னார், ஒரு 4 மணி 5 மணி இருக்கும்.
ஆ ஆமா, அப்போ ஒரு வீடியோ எடுத்து முடிச்சோம்.
ஆ
அப்போ வந்துட்டு நம்ம இதில் பார்த்து குருவி இருந்துச்சு.
நல்ல விளக்கு.
நான் வந்து அது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருந்தேன், அழகாக இருந்துச்சு. நான் டார்ச் லைட் அடித்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அது வந்து அப்படியே என்னை பார்த்துக்கிட்டே இருக்குது.
அது அழகா இருக்கு உங்களுக்கு.
ஆ
ச்சே, நான் போறான் போயிட்டுமா?
அழகாக இருந்துச்சு. முள்ளு பாருங்க பெருசு பெருசாக இருக்குதுங்க. இதுக்கு நம்ம எந்த உரமும் கொடுக்கவே இல்லை, அப்படியே வச்சது தான் வந்துட்டு இருக்குது.
ம் ம் கீழே வந்துடும்.
காய் பாருங்க, இது எல்லாமே எல்லோ கலரில் ஆயிடுச்சுங்க தோல்.
வச்சுக்கோங்க.
ம்
அந்த டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது, புளிப்பு ஒன்றும் அவ்வளோக்கு இல்லை.
ஏ வாடி, குளிக்க போறோம்.
இன்னும் கொஞ்சம் பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஓ
அம்மா, நாங்க குளிக்க போறோம்.
என்ன பாருங்க, இன்னும் அந்த இடத்துல இருக்காங்க. ஆ
ம் கீழே வேட்டி வந்துருந்தா எடுத்து விட.
நாங்க குளிக்க போறோம். சாக்லேட்
எங்கே சாக்லேட் இருக்கு? என்னடா பண்ணுற? அப்பா வேட்டிக்குள்ளே போட்டியா?
ஆமாடா, இப்படி போட்டா அவுந்துக்கும், அதான் திருப்பி எடுத்துடுறேன்.
ஆ ம்
நானும் போட்டுட்டேன் பாரு. மூணு மூணு போட்டுருச்சு அந்த புள்ள.
நல்லா இருக்கும்டா. லெமன் சாப்பாடு சாப்பிடுவோம்ல, ஆ அதே மாதிரி தான்.
லெமன் சாப்பாடு செய்யற மாதிரி செய்யணும்.
2 பழமும் கட் பண்ணி அந்த சாறு எடுத்துட்டு அப்புறம்
இப்போ பழம் சாறு மட்டும்தானா?
சாறு மட்டும்தான் உரிச்சு பழம் சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். நம்ம இப்போ பழமும் சாப்பிட்லாம், இல்லை சரி காய் நம்ம நாளைக்கு தானே சந்தை. அப்புறம் இப்போ காய் எதுவுமே இல்லை. தக்காளி இருந்துச்சு, தக்காளியும் காலி, காயும் எல்லாம் காலி.
இதெல்லாமே எங்க விளையாட்டு மைதானம்.
ம் என்ன கலக்கி பார்க்குற அங்கே?
குழி இருக்கான்,
ஆ அழகி பாரு, எங்கேயாவது ஒரு சந்துக்குள்ள நம்ம கூட தான் வருவான்.
ம்
ஆனால் அவன் வந்து அவன் பாட்டுக்கு ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறது. ஆ
நம்ம கூட வருவான் பாடி கார்டு.
ஆ ஆமாம்.
நம்ம கூட வர சாக்கில் அவனோட வேலை பார்ப்போம்.
வந்துட்டு என்ன பண்ணுற?
உங்க செப்பல போடுறேன்.
ஜோப்பு பத்தாது.
வந்துருச்சு இல்லை பா. ரெண்டு பேரும் உங்களோட சாப்பிட போடுமா?
ஐயோ வாசமாக இருக்குது தியா, செம வாசனையாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. நீங்கள் மூந்து பாருங்கள் அது எப்படி இருக்குன்ட்டு.
இது நிறைய வாசம் வருது, இது கம்மியாக தான் வாசம் வருது.
ம் கொஞ்சம் கையில் கீறி விட்டு பாரு, நல்லா வாசனையாக இருக்கும். ம் இப்போ மூந்து பாரு.
ஆஹா சூப்பராக இருக்கு. இந்த பர்ஃப்யூம்லாம் வரும்ல, அதில் இதை மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
சென்ட்டு பர்ஃப்யூம்லாம். இது வாசம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? அப்பா,
இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்?
ஏற்கனவே ஒரு வாட்டி செஞ்சுமாங்க கொழிஞ்சி சாப்பாடு இந்த காயில். இல்லை உரிச்சே சாப்பிட்டுட்டோமா? உரிச்சு தான் சாப்பிட்டோம். இப்போ தான் சாப்பாடு செய்கிற அளவுக்கு வந்திருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு காய் வந்துச்சு, அப்புறம் 3 காய் வந்துச்சு.
குட்டியா இருக்குது.
அதனால டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக நான் சாப்பிட்டுட்டோம். இப்போ தான் வந்து நாம்
அம்மா, நான் வாழையில ஒரு சாதம் வச்சிருக்கேன் ஜேசிபி பக்கெட்ல, இருங்க எடுத்துட்டு வரேன்.
அப்படியா பார்த்து குளிக்கல கீது விழுந்துடாதீங்க. என்ன கையில் மண்ணாயிடுச்சாமா?
இல்ல, அது மண்ணு மழை பெஞ்சு ஒரு மாதிரி நெய்ஸா வரும்ல, அது தூக்கி தூக்கி சுத்துது.
ஆ ஆ
ஏய் நில்றி, கையை அடிச்சு போடுவேன்.
காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ 8:30 மணி ஆயிடுச்சுங்க. இப்போ தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சிட்டு சரி காய் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு உருளைக்கிழங்கு மட்டும் இருக்குது. சரி சாம்பார் வச்சு கொஞ்சம் மாவு இருக்குது, தோசை சுட்டுறலாம் அப்படின்ட்டு நினச்சிட்ருக்கேன். சரி கொழிஞ்சி பழம் வந்து பழுத்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி அதையும் வந்து பார்த்து பொறிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்து வந்திருக்கோம். போதும் சாப்பாடு செய்கிற அளவுக்கு.
நான் டைரி மில்க் செஞ்சிருக்கேன்,
ஒரு 3 காய் மட்டும் போதும் சாப்பிட்றதுக்கு மட்டும் அப்படின்ட்டு வந்து பொறிச்சு வச்சுருக்கேன். இந்த காய் அப்படியே இருக்கட்டும், மறுபடியும் ஒரு 10 நாள் கழித்து ஒரு நாளைக்கு வந்து பொறிச்சிக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு.
மண்ணு சாக்லேட்டு.
ம்
நான் கூட நைஸா வர மண்ணுல சாக்லேட் செய்யலாம்னு சொன்னேன்ல.
சரி டைரி மில்கா?
டைரி மில்க், டைரி மில்க்லாம் ஓட்டை.
ம்
இது செஞ்சு ஒரு இதோ பாருங்க, உள்ளார மட்டும் ஒரு கலர்ல இருக்கும், வெளியெல்லாம் நெய்ஸா இருக்கும்.
ம் ம் ஆமாம்.
சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது சாக்லேட் இருக்குல்ல, மண் நெய்ஸான மண். அது மழை பெய்யறப்ப தான் இந்த மண் நெய்ஸான மண் வரும்.
ஆ
அதை கையில் எடுத்து வாழை இலையில தடவி நல்லா இந்த மாதிரி மொத்தமாக ஆக்கி 2 நாள் வெயிலில்
ம்
பாப்பே
காய வச்சு
ம்
அந்த இலை கிழிக்கூடாது.
எடுத்தோம்னா இந்த மாதிரி வரும்.
ம்
சூப்பராக இருக்கும்.
இலை வேற மரத்துல இருக்குது.
இதை வச்சு தான் என் பாப்பா உசு பேத்திட்டு இருந்தேன்.
அது இப்பதானே 4 இலை விட்டுருக்கு.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உடச்சி பார்க்கக்கூடாது, ஏன்னா உடச்சி பார்க்காம இப்படியே தான் இருக்கும்.
அந்த கீழே இருக்கு பாரு.
ம்
நான் இன்னொன்று செய்ய போகிறேன். அப்பாட்ட இதை கொடுத்துட்டேன், நான் இன்னொன்று செய்ய போகிறேன்.
ம் எதுக்கு வாழை இல்லையாம்மா கல்கிக்கு?
பாப்பா தான் இந்த மாதிரி என்ன மாதிரி சாக்லேட் செய்ய?
அதுக்கு வாழை இலை வேணுமா?
வாழையில இருந்ததுன்னா வாழையில போட்டு மடக்கி வெயிலில் காய வைக்கணும்.
ம்
அப்படியே காய வச்சோம்னா எல்லாம் தார தார போயிடும். வாழை இலையில மடக்கி தான் காய வைக்கணும்.
எத்தனை வாட்டி இந்த பழத்தை கீழே தொப்பு தொப்புன்னு போடுவோம். இங்கேயே சாறு வெளியே வந்துட மாட்டிருக்குது நீ போடுறதில்ல.
கவலைப்படாதீங்க, என்னோட பொறுப்பு.
ம்
இல்ல இல்ல, இனிமேல் இது என்னோட பொறுப்பு இல்லை, இனிமேல் அப்பா பொறுப்பு. அப்பா பொறுப்பு.
எதுக்கு கல்கி இந்த வாழை இலை?
ஏய் ஏய், எடுத்தினா அடிப்பட்டி குட்டி.
ஏய், என்ன பண்ற இவ்வளோ பெரிய குழிக்குள்ள? அச்சோ.
அம்மா, என் பாப்பா பாருங்கம்மா. ஏய், நில்லு குட்டி.
இத்த டைரி மில்கா?
இது வச்சுதான் டைரி மில்க் செய்ய முடியும்.
ஆ.
குண்டி புள்ள அடிச்சு போடுண்டி.
வச்சு வச்சு பார்த்து.
மேடம்க்கு மட்டும் பெரிய மகாராணி நினப்பு. ஆடி, நான் மகாராணி டாடி. வீட்டுக்கு மகாராணி அம்மா, நீ இல்ல. அம்மா. ஆமா தானம்மா?
ஆ.
உங்க பொண்ணுலாம் அது உங்க பொண்ணு மகாராணி கிடையாது தானே?
ஆ.
அம்மா அடுத்ததான் நீ.
நீங்களும் என் பொண்ணு தானே?
ஆ, நாங்க மூணு பேருமே உங்க பொண்ணு தான்.
மூணு பேர் பொண்ணா? எனக்கு ரெண்டு பொண்ணு தானே?
இல்ல, நான் உங்களுக்கு நாலு பேர் இருக்கோம்ல. அப்பா ஒண்ணு, நான் ஒண்ணு, அண்ணன் ஒண்ணு, கல்கி ஒண்ணு.
ம். ம். ம்.
நாலு பேர் இருக்கோம்.
இதான் டைரி மில்கா? சரி, சாப்பிடுங்க பார்க்கலாம்.
அடிச்சு விடுவேன்.
பல்ல வலிக்கிட்டு. ஆ.
ஏய்,
ஐயே, எனக்கு வேணாம் சாமி.
நான் என் சின்ன டைம் சொல்லுவேன். ஏய், என்னை தூக்கி விட்றி குண்டி, தூக்கிடு குண்டி. முடியாது போ, எனக்கே கம்மியா தான் இருக்கு. நீ வேணா உன் காசுல எடுத்துக்க, இதுக்கு வேணா.
சரி, எல்லாத்துக்கும் இப்போ ஸ்நாக்ஸ் இதுதான் டைரி மில்க். ஓகே.
அதுல இல்ல, கொழுச்சி பழம் ஸ்நாக்ஸ். சும்மா போங்கம்மா தம்பி.
ஏன் ஏன் சாப்பிட்டுட்டியா? ஆ?
பல்லுக்குச்சி.
வாழ்ந்து சாப்பிட்டேன்.
பல்லு குச்சி இல்லை. என்ன வாமிட் பண்ணுற? ஆ.
குண்டி, இங்க பாத்தியா எனக்கு எவ்வளவு கிடைச்சிருக்குது? ஏய் குண்டி, நில்லு.
கோழி பசங்க எல்லாமே பாருங்க இங்கே வந்துட்டாங்க. இங்கே எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. என்ன அழகி, என்னடா தொலைவிட்டு இருக்கிற அழகி?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
சாக்லேட் வேணுமா?
ம்.
சாக்லேட் வேணும்னா எங்களுக்கு கமெண்ட்ல சாக்லேட்னு அனுப்பிவிட்டாதான் உங்களுக்கு சாக்லேட் வரும்.
ம்.
Chocolate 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 C C C.
Bye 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 bye.
Bye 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 bye.